நமக்கு ஒரு நல்ல வீடு இருக்கு, கை நிறைய சம்பளம் வருது, சுத்தி 4 பேர் இருக்காங்க. ஆனா ஏதோ ஒண்ணு குறைவது போல ஒரு உணர்வு உங்களுக்கு என்னைக்காவது வந்திருக்கா? எல்லாமே இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வெற்றிடம், ஏதோ ஒரு பாரம். மத்தவங்க முன்னாடி சிரிச்சு பேசிட்டு இருப்போம். ஆனா வீட்டுக்குள்ள தனிமையில இருக்கும்போது அந்த தனிமை உங்களை பயமுறுத்துதா? இன்னைக்கு நாம ரொம்பவே முக்கியமான, அதே சமயம் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம பேச போறோம். இந்த காணொளி முடிவுல நீங்க உங்களையே வேற மாதிரி உணர போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அந்த கேள்விக்கான பதில நேர்மையா உங்களுக்குள்ளேயே பதில் சொல்லுங்க. நீங்க உண்மையிலேயே இப்போ சந்தோஷமா இருக்கீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் உங்ககிட்ட இருக்கிற வசதிகளையோ பணத்தையோ கேட்கல. உங்க மனசு அது நிம்மதியா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? நண்பர்களே, நாம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய நாடகத்தை வெளி உலகத்துக்கு நடிச்சிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சிரிச்ச முகமா ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு அதை எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு செக் பண்ற அந்த நிமிஷத்துல கூட நாம நிஜமா சிரிக்கிறோமா? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம கிட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது யோசிக்காம சூப்பரா இருக்கேன்னு சொல்றோம். ஆனா அன்னைக்கு இரவுல தூங்க போகும்போது அந்த இருட்டுல நீங்க தனிமையில இருக்கும்போது ஏதோ ஒரு பாரம் மனசு அழுத்துற மாதிரி இருக்கும். அந்த பாரமே நம்மளை தூங்க விடாம பண்ணும். நாம மத்தவங்களை திருப்திப்படுத்தவே நம்ம வாழ்க்கையை செலவழிச்சிட்டு இருக்கோம். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு கேள்வியிலேயே நம்ம சந்தோஷத்தை நாம அடகு வச்சிட்டோம். வாழ்க்கை சில நேரங்கள்ல ரொம்ப நியாயமில்லாதது போல தோணும். நல்லவங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு தோணும். இதயம் சுக்குநூறா உடையிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். அந்த நேரத்துல ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நம்ம மனசு கதறும். ஆனா ஒண்ணு கவனிச்சிங்களா? நாம சந்தோஷத்தை எப்பவுமே வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரு புது ஃபோன் வாங்கினா சந்தோஷம், நல்ல வேலை கிடைச்சா சந்தோஷம்னு ஒரு நிபந்தனை போட்டு வச்சிருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த பொருட்கள் கொடுக்கிற சந்தோஷம் கொஞ்ச நேரத்துல காணாம போயிடும். ஆமாங்க, இதுதான் உண்மை. சரி, எது நம்ம சந்தோஷத்தை தடுக்குதுன்னு இப்ப பார்ப்போம். முதல்ல கம்பாரிசன், அதாவது ஒப்பீடு. பக்கத்து வீட்டுக்காரர் புது கார் வாங்கிட்டாரு, என் ஃப்ரெண்டு வெளிநாடு போயிட்டான்னு மத்தவங்க வாழ்க்கைய பாக்குறதுனாலயே நாம நம்ம சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்கோம். அவங்க போடுற கலர்ஃபுல் போட்டோக்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதாவது அவங்க கஷ்டம் நமக்கு தெரியாது, நம்மளுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நாம ஏன் நம்ம வாழ்க்கைய மத்தவங்க கூட கம்பேர் பண்ணணும்? இப்போ நீங்க இதை கேட்கும்போது உங்க மனசுல யாரோ ஒருத்தர் நினைவுக்கு வராங்களா? அப்படி வந்தா நீங்க கமெண்ட் பண்ண தேவையில்லை, உங்களுக்குள்ள நீங்க ஒத்துக்கோங்க, அது போதும். ஒரு விஷயம் நாம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அவங்க பாதை வேற, நம்ம பாதை வேற. இதை உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. அதனால கம்பேர் பண்றதை நிறுத்தினாலே நம்ம சந்தோஷத்தை நாம இழக்க மாட்டோம். அடுத்தது இரண்டாவது, கடந்த காலம். அதாவது என்னைக்கோ நடந்த ஒரு கசப்பான விஷயம் நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் அழுதுட்டு இருக்கிறது. இதனாலையும் நம்ம சந்தோஷம் குறைய ஆரம்பிக்கும். நண்பர்களே, நடந்து முடிந்த விஷயத்த நம்மளால மாத்த முடியாது. ஆனா இனிமே நடக்க போற விஷயங்களை நாம அழகா மாத்த முடியும்.
அதனால இந்த நிமிஷம் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை முதல்ல ரசிக்க கத்துக்கோங்க. அதாவது உங்க அம்மா அப்பா கிட்ட நேரம் செலவழிச்சு பேசுறது, உங்க துணையார்கிட்ட நேரம் செலவழிக்கிறது, உங்க குழந்தைங்க கிட்ட விளையாடுறது, இது எல்லாம் தான் நிஜமான சொத்து. இந்த விஷயங்கள் தான் உங்க சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். சரி, வாழ்க்கை உங்களை தொடர்ந்து தாக்குற மாதிரி தெரியுதா? பிரச்சனைகள் அலையலையா வந்து மோதுதா? கவலைப்படாதீங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கல் அடி வாங்கினாதான் சிலையாகும். நீங்க இப்ப படுற ஒவ்வொரு வேதனையும் நீங்க கத்துக்க போற ஒரு பாடம். நீங்க படுற கஷ்டங்கள் உங்களை அழிக்க வரல, உங்களை செதுக்க வந்திருக்கு. யார் ஒருத்தன் இருட்டை பார்த்து பயப்படாம அதை அரவணைச்சிக்கிறானோ அவனுக்கு தான் விடியலோட அருமை தெரியும். உங்க வலிய அப்படியே விட்டுடாதீங்க, அதை உங்களோட எரிபொருளா மாத்துங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி அவங்களுக்கு நீங்க கொடுக்க போற பெரிய பதிலடியே உங்களோட வெற்றியும் உங்களோட அழகான புன்னகையும் தான் என்பதை மறந்துடாதீங்க. சரி, இப்போ ஒரு சின்ன பிராக்டிஸ் பண்ணுவோமா? இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடந்த 3 நல்ல விஷயங்களை மட்டும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அது உங்க நண்பர் செஞ்ச சின்ன உதவியா இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கேட்டதா இருக்கலாம், நம்ம பெற்றோர்களோட சந்தோஷமா இருந்த நாட்களா இருக்கட்டும். இது எல்லாம் யோசிச்சு பாருங்க. எப்போ நாம என்கிட்ட இது இல்லைன்னு புலம்புறதை நிறுத்திட்டு என்கிட்ட இவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறோமோ அப்பவே சந்தோஷம் நம்ம வீட்டு கதவை தட்டும். அப்புறம் இன்னொன்னு, உங்க மேல நீங்க அன்பு செலுத்த தொடங்குங்க. மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்க உங்களுக்காக என்ன செய்ய போறீங்க? அதனால இனிமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு சின்ன நடப்பயணம் போங்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து உங்களை நீங்களே கவனிங்க. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன், எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்கிற அந்த ஒரு நொடியில தான் ஒரு புதிய மாற்றம் தொடங்குது. இருட்டுக்கு அப்புறம் கண்டிப்பா வெளிச்சம் உண்டு. உங்க வேதனைக்கு மறுபக்கம் ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்க மேல நம்பிக்கை வைங்க. இந்த உலகத்துல உங்களை மாதிரியே இன்னொருத்தர் கிடையாது. அதனால மத்தவங்களுக்காக உங்க சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீங்க. தைரியமா இருங்க, எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்துருக்கும்னு நான் நம்புறேன். மறுபடியும் கேட்கறேன், நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? இனிமே ஆமா நான் சந்தோஷமா இருக்கேன்னு உங்க மனசு சொல்லணும். அதுக்காக தான் இந்த முயற்சி. உங்க எல்லாரையும் நான் மதிக்கிறேன். இந்த பயணத்துல நாம எல்லாரும் ஒன்னா இருப்போம். கீழே கமெண்ட்ல உங்க மனசுல இருக்கிற பாரத்தை ஒரு வார்த்தையில சொல்லுங்க. அந்த பாரத்தை இங்கே விட்டுட்டு நிம்மதியா போங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை தந்திருந்தா அதை ஒரு லைக் மூலமா எனக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னும் பல ஆழமான விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் இப்போ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன பகிர்வு ஒருத்தரோட வாழ்க்கையை கூட மாத்தலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.